வணக்கம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அகாடமி. 2025-26 அரசு தேர்விற்கான முக்கியமான வினாவிடைகள். அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாடம் ஆறாம் வகுப்பில் சமூக அறிவியலில் உள்ள ரெண்டாம் பருவத்தில் வரலாற்று பகுதி, வட இந்தியாவின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடும். இது வந்து கொஞ்சம் பெரிய லெசன், அதனால் இது ஒரு 3 நாளாக இந்த பாடமே போயிட்டுருக்கு. ஓகேவா? மீதமுள்ள கொஸ்டினை பார்க்க போகிறோம். ஓகேவா? வட இந்தியாவின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவின் பெருங்கற்கால பண்பாடும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கருப்பு நிற ஆரியர் அல்லாதவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கருப்பு நிற ஆரியர் அல்லாதவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? தசயுக்கள், தாசர்கள், திராவிடர்கள், இந்தோ கிரேக்கர்கள், மேற்கண்ட அனைவரும். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. இதில் ஆன்சர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசயுக்கள், தாசர்கள், இந்த 2 பேர் தான் வருவாங்க. ஓகேவா? கருப்பு நிற ஆரியர் அல்லாதவர்கள். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆரியர் காலத்தில் பொதுமக்களை எவ்வாறு அழைத்தனர்? அதாவது ஆரியர் காலத்தில் பொதுமக்களை எப்படி அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தத்தில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது விஸ், குலா, கிராமணி, மேற்கண்ட அனைத்தும். அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஆரியர் காலத்தில் பொதுமக்களை எவ்வாறு அழைத்தனர்? அதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ விஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சராக இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆரியர் காலத்தில் பொதுமக்களை விஸ் என்று அழைத்தனர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மூணாவது கொஸ்டின், ஆரியர் காலத்தில் போர் வீரர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அதாவது ஆரியர்கள் காலத்தில், ரிக்வேத காலத்தில் உள்ள ஆரியர்கள் காலத்தில் போர் வீரர்கள் எப்படி அழைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சத்திரியர், மதகுருமார்கள், பிராமணர்கள், மேற்கண்ட அனைவரும். இந்த 3 பேர்ல எது ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சத்திரியர். அதாவது ஆரியர் காலத்தில் போர் வீரர்கள் சத்திரியர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டாங்க. ஓகேவா? ஆரியர் காலத்தில். அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பிற்காலத்தில் எதை கொண்டு சமூக அமைப்பு உருவாக்கப்பட்டது? பிற்காலத்தில் எதை கொண்டு சமூக அமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 4 வர்ணங்கள், 3 வர்ணங்கள், 2 வர்ணங்கள், 5 வர்ணங்கள். 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பிற்காலத்தில் எந்த சமூக அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 4 வர்ணங்கள் கொண்ட சமூக அமைப்பு உருவாக்கப்பட்டது ஆரியர் காலத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் ஏ 4 வர்ணங்கள் சமூக அமைப்பு, 4 வர்ணங்கள் கொண்ட சமூக அமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்த ஐந்தாவது கொஸ்டின், ஆரிய காலத்தில் மத குருக்களாக யார் இருந்தனர்? ஆரியர் காலத்தில் மத குருக்களாக யார் இருந்திருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருக்கள் அப்படின்னாலே நம்ம யாரை தான் சொல்லுவோம்? பிராமணர்களை தான் சொல்லுவோம். எல்லா காலத்துலேயுமே பிராமணர்கள் தான் மத குருக்களாக செயல்படுவாங்க. இப்போ இங்கே என்னன்னு பார்ப்போம். சத்திரியர், பிராமணர், வைசியர், சூத்திரன், 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ஆப்ஷன் பி பிராமணர். பிராமணர்கள் தான் என்ன செஞ்சுருக்காங்க? ஆரிய காலத்தில் மத குருக்களாக செயல்பட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆரிய காலத்தில் மத குருக்கள் ஆப்ஷன் பி பிராமணர் அப்படிங்கிறவங்க தான். பிராமணர் தான் இங்கே ஆன்சராக தரப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க? கோவில்களுக்கு சென்று அந்த பூசை வழிபாடு இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்காங்க. ஓகேவா? ஆறாவது கொஸ்டின், ஆரிய காலத்தில் நில உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அதாவது ஆரிய காலத்தில் நிலம் வச்சிருக்க அந்த உடைமையாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், மேற்கண்ட அனைவரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நில உடைமையாளர்கள் இதில் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆரிய காலத்தில் நில உடைமையாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் பி வைசியர்கள். இந்த வைசியர்கள் தான் யாராக இருந்திருக்காங்க? நில உடைமையாளர்களாக சொல்லப்பட்டிருக்காங்க. ஆரிய காலத்தில் நில உடைமையாளர்கள் வைசியர்கள் என்று அழைக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், ஆரிய காலத்தில் வேலை திறன் கொண்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அதாவது ஆரிய காலத்தில் வேலை திறன் கொண்டவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சத்திரியர்கள், பிராமணர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். அதாவது வேலை திறன் கொண்டவங்க யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்னு இங்கே கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அந்த வேலைத்திறன் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆப்ஷன் டி சூத்திரர்கள். ஓகேவா? சூத்திரர்கள் தான் ஆரிய காலத்தில் வேலைத்திறன் கொண்டவர்களாக கருதப்பட்டனர் சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், ஆரியர்கள் காலத்தில் எது மறுக்கப்பட்டது? ஆரியர்கள் காலத்தில் மறுக்கப்பட்டது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெண் கல்வி, விளையாட்டு, கோவிலுக்கு செல்லுதல், மேற்கண்ட அனைத்தும். அதாவது ஆரியர்கள் காலத்தில் எது மறுக்கப்பட்டது அப்படின்னு கேட்ட கொஸ்டினுக்கு எது ஆன்சர் அப்படின்னு இங்கே பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பெண் கல்வி. இந்த ஆரியர் காலத்தில் பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சராக கொடுத்துருக்காங்க இங்கே. ஓகேவா? அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ஆரியர் காலத்தில் எது நிராகரிக்கப்பட்டது?
அதாவது ஆரியர் காலத்தில் என்னெல்லாம் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கலப்பு திருமணம், ஆண் கல்வி, ஆண் விளையாட்டு, மேற்கண்ட அனைத்தும். இங்கே ஆப்ஷன் 4 கொடுத்துருக்காங்க. இந்த 4 ஆப்ஷனில் ஆரிய காலத்தில் எது நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம், ஆண் கல்வி, ஆண் விளையாட்டு, மேற்கண்ட அனைத்தும்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ கலப்பு திருமணம். இந்த கலப்பு திருமணத்தை தான் ஆரியர்கள் காலத்தில் நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொஸ்டின் 9வது கொஸ்டினில் அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம். அடுத்து 10வது கொஸ்டின், ஆரிய காலத்தில் எந்த முறை பரவலாக காணப்பட்டது? அதாவது ஆரிய காலத்தில் எந்த முறை பரவலாக காணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வணிகமா, வியாபாரமா, பண்டமாற்று முறையா, தொழிற்சாலையா அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆரியர் காலத்தில் பண்டமாற்று முறை பரவலாக காணப்பட்டது. அதாவது ஆப்ஷன் சி பண்டமாற்று முறை. அதுதான் என்னவா சொல்லியிருக்காங்க, இங்கே ஆன்சராக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆரிய காலத்தில் பண்டமாற்று முறை பரவலாக காணப்பட்டது. 10வது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பண்டமாற்று முறை. அதாவது 11வது கொஸ்டின், ஆரிய காலத்தில் இருந்த தங்க நாணயங்கள் எவை? அதாவது ஆரிய காலத்தில் இருந்த தங்க நாணயம் அப்படின்னு பார்க்கும்போது நிஸ்கா, சத்மனா, ஏ மற்றும் பி நாணயங்கள். இந்த 4ல் எது தங்க நாணயமாக இருந்துச்சு ஆரிய காலத்தில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நிஸ்கா, ஆப்ஷன் பி சத்மனா. இந்த ரெண்டையுமே சேர்த்து தான் தங்க நாணயங்களாக வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? நிஸ்கா, சத்மனா. இப்போ ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி, அதுதான் என்னது 11வது கொஸ்டினுக்கு ஆன்சர், நிஸ்கா, சத்மனா. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 11வது கொஸ்டின், ஆரிய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட வெள்ளி நாணயங்கள் எது? அதாவது வெள்ளி நாணயம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆரிய காலத்தில் வெளியிடப்பட்ட வெள்ளி நாணயங்கள், பயன்படுத்தப்பட்ட வெள்ளி நாணயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிஸ்கா, சத்மனா, கிருஷ்ணாலா, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது வெள்ளி நாணயம் அப்படின்னு பார்க்க போகிறோன்னா ஆப்ஷன் சி கிருஷ்ணாலா. இந்த கிருஷ்ணாலா அப்படிங்கிறது தான் என்னது வெள்ளி நாணயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஸ்கா, சத்மனா தங்க நாணயம்னு பார்த்தோம். அப்போ ஆப்ஷன் சி தான் கிருஷ்ணாலா அப்படிங்கிறது தான் வெள்ளி நாணயமாக ஆரிய காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. அடுத்து 12வது கொஸ்டின், ரிக் வேத காலத்தில் ஆரியர்கள் எந்தெந்த கடவுள்களை வழிபட்டனர்? இந்த ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் எந்தெந்த கடவுள்களை வழிபட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிலம் மற்றும் ஆகாயம், சூரியன் மற்றும் சந்திரன், இந்திரன் மற்றும் அக்னி, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
அதாவது மூணு, ரெண்டு ரெண்டு கடவுளை மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை மொத்தமாகவும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் எந்தெந்த கடவுளை வழிபட்டினர் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ நிலம் மற்றும் ஆகாயம். நிலத்தில் உள்ள சார்ந்த பொருட்களையும் ஆகாயத்தை சார்ந்த பொருட்களையும் என்ன செஞ்சுருக்காங்க? வழிபட்டிருக்காங்க. அப்போ ஆரியர்களோட கடவுள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலம் மற்றும் ஆகாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 13வது கொஸ்டின், பிருத்வி என்றால் என்ன? பிருத்வி அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த பிருத்வி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மலை, நெருப்பு, நிலம், நீர். நாலு ஆப்ஷனில் பிருத்வி அப்படிங்கிறதுக்கு பொருள் ஆப்ஷன் சி நிலம். பிருத்வினா என்னது? நிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து 14வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அக்னி என்றால் என்ன? அதாவது அக்னி அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் அக்னி என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ அக்னினா என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆப்ஷன் சி நெருப்பு. அக்னி என்றால் நெருப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இங்கே ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி நெருப்பு அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து 15வது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வாயு என்றால் என்ன? அதாவது வாயு அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நெருப்பு, நீர், காற்று, மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வாயு என்றால் என்ன? அதுக்கு இப்போ நம்ம ஆன்சர் பார்க்க போகிறோம். ஆப்ஷன் சி காற்று. வாயுனா என்னது? காற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? காற்று என்பதன் பொருள் தான், காற்று என்பது வாயுக்கான பொருளாக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதாவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.